நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
குமரி மாவட்டம் ரவிப்புத்தன் துறையில் காதலியை விளையாட்டாக மிரட்டுவதற்காக வாட்ஸ்அப் வீடியோ காலில் பேசிக்கொண்டே போர்வையால் தூக்கு மாட்டிக்கொண்ட இளைஞர் கழுத்து இறுகி உயிரிழந்தார். பட்டதாரியான இருபத்தி மூன்று வயது ஜெயசங்கரன் காதலியிடம் வீடியோ காலில் பேசிய போது கழுத்து இறுகி போராடியுள்ளார். அப்போது அங்கு சென்ற அவரது தாயார் கத்தி கூச்சலிடவே அக்கம் பக்கத்தினர் வந்து கதவை உடைத்து ஜெயசங்கரை சடலமாக மீட்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.